Dear student, in this video we will see the conformational isomerism, அதாவது வச அமைப்பு மாற்றியம். இதை கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாகவே பார்ப்போம். பொதுவாக மாற்றியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது மூலக்கூறு வாய்ப்பாடு ஒரே மாதிரி இருக்கணும். சேம் மூலக்கூறு வாய்ப்பாடு, அதாவது ஒரே மாதிரியான மூலக்கூறு வாய்ப்பாடு, ஆனால் அமைப்பு மாறுபட்டு காணப்படுது. வெவ்வேறான அமைப்பு, வெவ்வேறு அமைப்பு அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே நம்ம வசமைப்பு மாற்றியம் அப்படிங்கிறதுல நம்ம டீட்டெயிலாக இந்த அல்கேன் பகுதி கரிமச் சேர்மத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த அல்கேன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, அல்கேனு அதாவது பொதுவாக நம்ம முன்னாடி படித்த சில டாப்பிக்கினுடைய நாலேஜ் ரொம்ப முக்கியம். இப்போ அல்கேன் அப்படின்னா இதனுடைய பொதுவான வாய்ப்பாடு என்னது? CnH2n+2. இதான் ஆக்சுவலாக அல்கேனு. இப்போ இந்த n is equal to 1 அப்படின்னு கன்செப்ட் பண்ணால் என்ன வந்திருக்கும் நமக்கு? இதெல்லாம் ஆல்ரெடி நடத்திருப்போம். n is equal to 1 அப்படின்னா CH4. சரிங்க சார். அப்போ இதில் இந்த கார்பனு ஹைட்ரஜனோட மொத்தம் எத்தனை பிணைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, கார்பன் ஹைட்ரஜனுடைய பிணைப்புகளுடைய எண்ணிக்கை 4. அப்போ இது ஆக்சுவலாக பிணைப்புடைய எண்ணிக்கை. அப்போ பொதுவாக கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கு இடையில ஒரே ஒரு பிணைப்பு தான் இருக்குது. அந்த பிணைப்பு சிக்மா பிணைப்பு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், ஒன்றுக்கு மேற்பட்ட பிணைப்பு வந்தால் தான் அங்கே பை பிணைப்பு பற்றியும் பேச முடியும். இங்கே ஒன்லி ஒற்றை பிணைப்பு மட்டும்தான் இருக்குது. அப்போ இது நமக்கு சிக்மா பிணைப்பு. அப்போ ஒரு கார்பனில் 4 பிணைப்பு இருக்குது. ஏன்னா அதனுடைய இணைதிறன் is equal to 4. இந்த 4 பிணைப்புமே 4மே சிக்மா பிணைப்பாக இருந்து 0 பை பிணைப்பு அப்படின்னா அந்த கார்பனுடைய இனக்கலப்பு sp3 இனக்கலப்பு. அப்போ இந்த அல்கேனு மீத்தேன் அப்படின்னு எடுத்தோமா, இப்போ இந்த இடத்துல கார்பன் ஹைட்ரஜன் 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 அப்படின்னு இருக்கு. இப்போ இது ஒரு நான்முகி வடிவமைப்பு, அதாவது டெட்ராஹெட்ரல் வடிவமைப்பை பெற்றிருக்கு இந்த மூலக்கூறானது. இப்போ இந்த டெட்ராஹெட்ரல் மூலக்கூறில் நமக்கு sp3 இனக்கலப்புடைய கார்பனு எஸ் ஆர்பிட்டால் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் 4ம் இணைந்து இந்த நான்முகி வடிவமைப்பை கொடுக்குது. இது நமக்கு எளிய அல்கேனு. இப்போ இதே இதில் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த n is equal to 2 அப்படின்னு போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன வந்திருக்கும்? C2H6 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஈத்தேன் மூலக்கூறு வருது. இப்போ ஈத்தேன் மூலக்கூறு எப்படி எழுதலாம்? CH3 CH3. இப்போ இங்கேயும் இந்த கார்பனுடைய இனக்கலப்பு என்னப்பா? sp3 இனக்கலப்பு. sp3னா அதோடைய வடிவம் எப்படி இருக்கணும்? டெட்ராஹெட்ரல் அல்லது நான்முகி வடிவத்தில் இருக்கணும். அப்போ இந்த ஒவ்வொரு கார்பனுமே இது sp3 இனக்கலப்பு தான். ரெண்டு கார்பனுமே நான்முகி வடிவமைப்பில் தான் இருக்குது. அப்போ இங்கே சிக்மா பிணைப்பு மட்டும்தான் இருக்குது, நோ பை பிணைப்பு, பை பிணைப்பு ஆனது கிடையாது. இப்போ இந்த மூலக்கூறை நான் அப்படியே இந்த இனக்கலப்புக்கு ஏற்றாற்போல் எழுதுறேன். இப்போ கார்பன் ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் கார்பன். இப்போ இந்த கார்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு நான்முகி வடிவமைப்பை பெற்றிருக்கு இந்த கார்பன். இதே போல தான் இந்த கார்பனும் எப்படி எழுதணும் அப்படின்னா நம்ம நான்முகி வடிவமைப்பில் எழுதணும். அப்போ எப்படி எழுதுறேன்? இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு இதுவும் ஒரு நான்முகி வடிவமைப்பு தான் பெற்றிருக்கு. அப்போ பொதுவாக ஒரு கார்பனுடைய இனக்கலப்பை வச்சு அந்த மூலக்கூறுடைய வடிவமைப்பை நம்ம குறிப்பிடலாம். இப்போ இதில் ஒரு கார்பனுக்கும் இன்னொரு கார்பனுக்கும் இடையில ஒற்றை பிணைப்பு மட்டும்தான் இருக்குது, இரட்டை பிணைப்போ மும்மை பிணைப்போ கிடையாது. அப்போ நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், ஒரு கரிம சேர்மத்தில் ஒன்லி ஒற்றை பிணைப்பு மட்டும் இருக்குது அப்படின்னா, ஒன்லி ஒற்றை பிணைப்பு மட்டும் இருக்குது அப்படின்னா கார்பன் கார்பன் சிங்கிள் பாண்ட் அப்படின்னா அதில் சிக்மா பிணைப்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு இருக்கக்கூடிய சிக்மா அண்டு பை பிணைப்பு இரண்டுமே இருக்குது. இப்போ இதே போல் கார்பன் கார்பன் மும்மை பிணைப்பு இருக்குல்ல என்ன இருக்குது? சிக்மாவும் அண்டு பை பிணைப்பு ரெண்டுமே இருக்குது. இதில் ஒரு பை பிணைப்பு, இதில் ரெண்டு பை பிணைப்பானது இருக்குது. சரி, அப்போ இந்த அல்கைன் பார்ட்டில் கார்பன் கார்பன் ஒற்றை பிணைப்பு, அப்போ இதில் நமக்கு சிக்மா பிணைப்பு மட்டும்தான் இருக்குது, பை பிணைப்பானது கிடையாது. சரிங்க சார். இப்போ இது எதுக்காண்டி சொல்கிறோம் அப்படின்னா, சிக்மா பிணைப்பு எந்த மாதிரி உருவாகுது, இதே பை பிணைப்பு எந்த மாதிரி உருவாகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம வேதி பிணைப்புன்னு சொல்லி ஒரு பாடம் படிப்போம், அதில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் சிக்மா பிணைப்பு, சிக்மா பிணைப்பு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஆர்பிட்டால்களுடைய அச்சின் வழி மேற்பொருந்துதல், அதாவது ஆர்பிட்டால்கள் வந்து அச்சின் வழி மேற்பொருந்துவதால் சிக்மா பிணைப்பு உருவாகிறது. அச்சின் வழி மேற்பொருந்துதல் என்னங்க சார் மேற்பொருந்துதல் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இரண்டு அணுக்களுக்கு இடையில ஒரு வேதிப்பிணைப்பு உருவாகுது அப்படின்னா அந்த வேதிப்பிணைப்பு சம எலக்ட்ரான் பங்கீட்டின் மூலியமாக இந்த சகப்பிணைப்பானது உருவாகுது. அப்போ எலக்ட்ரான் பங்கிடப்படணும் அப்படின்னா இரண்டு அணு ஆர்பிட்டால்களும் இடைவெளி குறைந்து அவற்றினுடைய ஆர்பிட்டால்கள் வந்து மேற்பொருந்துதலை மேற்கொள்ளணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இங்கே கார்பன் கார்பன் அப்படின்னால பி ஆர்பிட்டாலு அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ பி ஆர்பிட்டாலில் இது ஒரு லோப்பு. ஆக்சுவலாக பி ஆர்பிட்டால் நமக்கு தெரியும், பெருசாக பிஎக்ஸ் பிஒய் பிஇசட்னு மூணு இருக்கும். நான் பிஎக்ஸை மட்டும் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அணுவினுடைய பி ஆர்பிட்டால் அவங்களும் இதுவும் இது மாதிரி நமக்கு ஓவர்லேப் ஆகுது. அப்போ ஓவர்லேப் ஆகும்போது இது ஆக்சுவலாக ரெண்டுடைய சைஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். அன்ஃபார்ச்சுனேட்லி எழுதும்போது இது மட்டும் பெருசாக போட்டு இது சின்னதாக இருக்கும். ஆனால் ரெண்டு ஆர்பிட்டாலுடைய சேம் ஆர்பிட்டால் சேம் அணு ஆர்பிட்டால் அப்படிங்கும்போது ஒரே மாதிரியான அணு கொண்ட வெவ்வேறு அணு ஒரே மாதிரியான அணு ஆர்பிட்டால் வந்து சம சைஸ் தான் இருக்கும். நான் எழுதும்போது மட்டும் இது கொஞ்சம் பெருசாக போட்டேன். அப்போ இது ஆக்சுவலாக நான் PX of another one orbital அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் இது ஒரு அச்சு, இந்த அச்சின் வழி மேற்பொருந்தது. அப்போ இந்த பிணைப்பு ஆக்சுவலாக என்ன பிணைப்பு? சிக்மா பிணைப்பு. இப்போ இதே எஸ் ஆர்பிட்டால் கூட நமக்கு சிக்மா பிணைப்பு. இது இங்கே பாருங்க, இது கார்பன், இது ஹைட்ரஜன். ஹைட்ரஜனில் பி ஆர்பிட்டால் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஆனால் இதுவும் என்ன பிணைப்பு? சிக்மா பிணைப்பு. அப்போ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நமக்கு பி ஆர்பிட்டால் பி ஆர்பிட்டால் மேற்பொருந்துச்சு அப்படின்னா சிக்மா பிணைப்பு வரும், அதே மாதிரி பை பிணைப்பு வரும். இதே இது பி ஆர்பிட்டாலும் எஸ் ஆர்பிட்டால் அல்லது எஸ் ஆர்பிட்டால் கூட எந்த ஆர்பிட்டால் மேற்பொருந்துதல் ஏற்பட்டாலும் நமக்கு ஒன்லி சிக்மா பிணைப்பு மட்டும்தான் வரும். எஸ் ஆர்பிட்டாலோட எஸ்எஸ்ஓ எஸ்பிஓ எஸ்டிஓ எஃப்ஓ இருந்தாலும் நமக்கு ஒன்லி சிக்மா பிணைப்பு மட்டும் தான் கொடுக்கும். இது எப்போதுமே மறந்துடவே கூடாது. ஏன்னா எஸ் ஆர்பிட்டால் வந்து ஒரு டைரக்ஷனல் அற்ற ஆர்பிட்டால், நான் டைரக்ஷனல் ஆர்பிட்டால். எஸ் ஆர்பிட்டால் ஒரு ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கக்கூடியது. இப்போ இதே இது பை பிணைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பை பிணைப்பு எப்படி உருவாகும்? பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால் உருவாகிறது. த லேட்டரல் ஓவர்லேப்பிங். அப்போ இதுக்கு என்ன சொல்லலாம்? ஆர்பிட்டால்கள் பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால், பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால் உருவாகிறது. மேற்பொருந்துதல், பக்கவாட்டில் மேற்பொருந்துவதால் வந்து இந்த பை பிணைப்பானது உருவாகிறது. பை பிணைப்பு எஸ் ஆர்பிட்டால் வரக்கூடிய எந்த பிணை ஆர்பிட்டால் பிணைப்புமே நமக்கு என்ன பிணைப்பு தான் இருக்கும்? சிக்மா பிணைப்பாக தான் இருக்கும். அங்கே பை பிணைப்பு வருவதற்கு வேலையே இல்லை. அப்போ இங்கே பி ஆர்பிட்டால் பி ஆர்பிட்டால் கட்டாயம் என்ன இருக்கும்? ஒரு பை பிணைப்பு வரலாம். அப்போ இந்த இடத்துல நம்ம பி ஆர்பிட்டால் பி ஆர்பிட்டால் இந்த மாதிரி எழுதலாம். அதே மாதிரி இங்கே இன்னொரு ஆர்பிட்டால் இப்படி இருக்குது. இப்போ இதான் என்னது நமக்கு இந்த அச்சு. இப்போ இதே இடத்துல நான் என்ன பண்ணுறேன்னா அந்த சிக்மா பிணைப்பையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த மாதிரி இது ஆக்சுவலாக சிக்மா பிணைப்பு, இது ஆக்சுவலாக அடுத்து இது ஒரு பை பிணைப்பு. அந்த பை பிணைப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்கவாட்டில் மேற்பொருந்தது. இது வந்து சிக்மா பிணைப்பு, இது வந்து பை பிணைப்பு. அப்போ பை பிணைப்பு வந்து தனியாக இருக்காது, பை பிணைப்பு வந்து தனியாக இருக்காது. ஆனால் சிக்மா பிணைப்பு வந்து என்னது தனியாக வரலாம். அப்போ சிம்பிளாக நம்ம இந்த கன்ஃபர்மேஷனல் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த வசமாற்றியம். இந்த வசமாற்றியம் அப்படிங்கிறதுல நம்ம சிக்மா பிணைப்பை என்ன பண்ணலாம் அப்படின்னா சுழற்ற முடியும், சுழற்ற முடியும். சரியா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் நம்ம சொல்லிட்டு இருந்தது பேசிக்கலாம். சிக்மா பிணைப்பை நம்ம என்ன பண்ணலாம்னா ரொட்டேட் பண்ணலாம், ஃப்ரீ ரொட்டேஷன் பண்ணலாம். ஆனால் பை பிணைப்பை என்ன பண்ண முடியாது, சுழற்ற முடியாது. That is a restricted rotation அப்படின்னு சொல்லுவோம், முடியாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம அந்த மாற்றியமே படிப்போம். இப்போ இந்த சிக்மா பிணைப்பை ரொட்டேட் பண்ணலாம், பை பிணைப்பை ரொட்டேட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோமா. அப்போ இதிலிருந்து நமக்கு ஒரு நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும், அல்கேன் மட்டும்தான் இந்த வச அமைப்பு மாற்றத்துக்கு கொடுக்கும் வரும். சரியா? அல்கேன் ஒன்லி வச அமைப்பு மாற்றியம் வழங்கும். ஏன் வந்து அல்கீன் அல்கைன் வராதுன்னா, அல்கீன்லையும் அல்கைன்லையும் பைப்பிணைப்பானது வந்துடுது. அப்போ இந்த பைப்பிணைப்பு வரும்போது நம்மளால் அந்த மூலக்கூறை ரொட்டேட் பண்ண முடியாது. கார்பன் கார்பனுடைய பிணைப்பை ரொட்டேட் பண்ண முடியாது. ஏன்னா பைப்பிணைப்பு பக்கவாட்டில் மேற்பொருந்தது, அதாவது ரெஸ்ட்ரிக்டட் ரொட்டேஷனு, அதனால அவங்க ரொட்டேட் பண்ண முடியாது. சரிங்க சார். இப்போ நான் ஃபஸ்ட்டு இது n = 2 அப்படின்னு எடுத்துக்கிறேன். அதில் C2H6, இது ஆக்சுவலாக ஈத்தேன். இப்போ இந்த ஈத்தேன் மூலக்கூறை நான் அப்படியே ட்ரா பண்ணுறேன். கார்பன் கார்பன் போட்டாச்சு. இந்தாண்ட ஒரு ஹைட்ரஜன், இந்த சைடு ஒரு ஹைட்ரஜன், இந்த சைடு ஒரு ஹைட்ரஜன், அதே போல் மேலே ஒரு ஹைட்ரஜன், இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இப்படி எழுதியாச்சு. இப்போ இது நமக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த 4 ஹைட்ரஜனையும் ஒரு கால்கள் போலவும், குதிரையினுடைய கால்கள் போலவும், இது வந்து தலையாகவும், இந்த பக்கம் முன்னாடி தலையை வரைஞ்சிக்கலாம், இந்த பக்கம் பின்னாடி வால் வரைஞ்சிக்கலாம். அப்போ இது நம்ம எதுக்காண்டி சொல்கிறோன்னா ஒரு ஞாபகம் வச்சுக்கிறக்காண்டி, there is a sawhorse conformation அப்படின்னு சொல்லுவோம். சாகார்ஸ் அமைப்பு. சரியா? சாகார்ஸ் கன்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சாகார்ஸ் கன்ஃபார்மரில் இது என்ன வடிவ அமைப்பு அப்படின்னா, வச அமைப்பு அப்படின்னா, இது மறைத்தல் வச அமைப்பு. ஓகே, மறைத்தல் வச அமைப்பு. அதாவது ஆங்கிலத்தில் இது என்ன சொல்லுவாங்கன்னா எக்லிப்ஸ்டு கன்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டையுமே சேர்த்து சொல்லிடுறேன். மறைத்தல் வச அமைப்பு, ஆங்கிலத்தில் எக்லிப்ஸ்டு கன்ஃபார்மர். இப்போ ஏன் இதை எக்லிப்ஸ்னு சொல்கிறோன்னா, இந்த மூலக்கூறை இந்த கார்பனு இந்த இடத்துல நான் வியூ பண்ணி பார்க்குறேன். வியூ பண்ணி பார்க்கும்போது இந்த கார்பன் என்ன பண்ணி இந்த கார்பனை மறைச்சிருது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த பென் இப்படி இருக்குன்னா, இந்த பெண்ணுடைய இரண்டு முனைகளுமே நமக்கு தெரியுது. ஆனால் இதே பெண்ணை இப்படி திருப்பி வச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டு முனை தான் நமக்கு தெரியும். பின்னாடி இருக்கக்கூடிய இந்த எட்ஜ் வந்து என்னது மறைச்சிருது. ஏன்னா இந்த front edge hindered the back side edge. அதே போல தான் இந்த மூலக்கூறை நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த இடத்துல நான் பார்க்கும்போது இந்த கார்பன் நேர் எக்ஸாக்டாக இந்த கார்பன் இருக்காங்க. அப்போ இந்த கார்பன் என்ன பண்ணிடுது, இந்த கார்பனை மறைச்சிருது. அப்படி மறைக்கும் போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே இந்த இடத்துல இந்த ஃப்ரண்ட் கார்பன் அப்படி எழுதியாச்சு. இந்த கார்பனில் யார் இருக்காங்க, மேலே ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. இந்த சைடு யார் இருக்காங்க, இன்னொரு ஹைட்ரஜன். இந்த சைடு யார் இருக்காங்க, இன்னொரு ஹைட்ரஜன். அப்போ இந்த கார்பன் என்ன பண்ணுது, மறைக்குது. அதனால இது பின்னாடி இருக்கக்கூடிய கார்பன் அப்படி போட்டாச்சு. அதே மாதிரி தான் இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணிருக்கு, இந்த ஹைட்ரஜனை மறைச்சிருக்கோம். ஆனால் நம்முடைய புரிதலுக்காண்டி என்ன பண்ணுறேன்னா, இந்த இடத்துல குட்டி உண்டா ஒரு பாண்டை போட்டு ஹைட்ரஜனை மென்ஷன் பண்ணியாச்சு. சரியா? ஓகே. அப்போ இதுவும் ஈத்தேன் தான், இதுவும் ஈத்தேன் தான். இது ஆக்சுவலாக சாகார்ச வடிவமைப்பு. இது என்ன கன்ஃபார்மர் அப்படின்னா, that is a Newman conformer. Okay, Newman conformer அப்படின்னு குறிப்பிடுவோம். ஓகே, அப்போ இது ரெண்டு இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதே மறைத்தல் அமைப்பு அல்லது எக்லிப்ஸ்டு கன்ஃபார்மரில் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு கார்பனை ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு இன்னொரு கார்பனை 60 டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணுறேன். அதாவது ஏன் இங்கே ரொட்டேஷன் பற்றி பேசுகிறோன்னா, இதில் கார்பன் கார்பன் ஒன்லி சிக்மா பிணைப்பு தான் இருக்குது. சிக்மா பிணைப்பு என்ன பண்ணலாம்? ஃப்ரீ ரொட்டேஷன் பண்ணலாம். ஏன்னா சிக்மா பிணைப்பு ஒன்லி அச்சின் வழி தான் மேற்பொருந்திருக்கு, நோ ரெஸ்ட்ரிக்டட் ரொட்டேஷன். சரியா? இப்போ இதில் வந்து ரொட்டேட் பண்ண முடியாமல் கிடையாது, ரொட்டேட் பண்ணலாம். அப்போ இந்த கார்பனை ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு இந்த கார்பனை நான் ரொட்டேட் பண்ணுறேன். ஒவ்வொரு 60 டிகிரிக்குமே இது புது புது மாற்றியத்தை கொடுக்கும், நியூ கன்ஃபார்மரை வழங்குது. அப்போ நான் இந்த கார்பனை ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டேன், கார்பன் இந்த இடத்துல ஹைட்ரஜன், ஹைட்ரஜனு, அதே மாதிரி இந்த சைடு ஒரு ஹைட்ரஜன். இந்த கார்பனை ஒரு 60 டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணனா இந்த ஹைட்ரஜன் எது நேரம் வந்திருக்கும்? இது நேரம் வந்திருக்கும். சரியா? அப்போ கார்பன் இது நேரு ஹைட்ரஜன். அப்போ இந்த ஹைட்ரஜன் எது நேரம் வந்திருக்கணும்? இது நேரம் வந்திருக்கணும். அப்போ இது நேரு ஒரு ஹைட்ரஜன். அதே மாதிரி இது இந்த நேரம் வந்திருக்கும். இப்போ சேம் நம்ம எப்படி ப்ரீவியஸாக பார்த்தோமோ அதே போல் இதுக்கு நம்ம அப்படியே வியூ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கார்பன் நேர் பின்னாடி இது இருக்குது, இந்த ஹைட்ரஜன் இந்த ரெண்டு ஹைட்ரஜனுக்கு இடையில இருக்குது. அதே மாதிரி இந்த ஹைட்ரஜனை இந்த ரெண்டு ஹைட்ரஜனுக்கு இடையில இருக்குது. அல்லது இந்த மூலக்கூறை என்ன பண்ணலாம், 60 டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னாலும் நமக்கு சேம் ஐசோமர் தான் கிடைக்கும். அதாவது கார்பன், ஹைட்ரஜன், ஹைட்ரஜன், ஹைட்ரஜன். இது ஃப்ரண்ட் கார்பனோடது, இது பேக் சைடு இருக்கக்கூடியது ஹைட்ரஜன், ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் அப்படின்னு இருக்குது. இப்போ இது என்ன மாற்றியம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, ஆக்சுவலாக எதிர் எதிர் மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். எதிர் எதிர், சரியா? எதிர் எதிர், ஏன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்குது. இதுக்கே ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, it's staggered conformer. சரியா? It's எதிர் எதிர் கன்ஃபார்மர், it's staggered conformer. இது சாகார்ஸில், இது நியூமனில். இது இதே இது திரும்ப இதவே என்ன பண்ணுறான், ஒரு 60 டிகிரி ரொட்டேட் பண்ண என்ன இருக்கும், மீண்டும் நமக்கு அதே மறைத்தல் எக்லிப்ஸ் கன்ஃபார்மர் கிடைக்கும். அதாவது ஏன்னா 60 டிகிரி போது இந்த ஹைட்ரஜன் இங்கே வந்துடும் போது இது இங்கே வந்துடும், இது இங்கே போயிடும். அப்போ மீண்டும் அதே தான் வரும். அப்போ ஒவ்வொரு 60 டிகிரிக்கும் இந்த எக்லிப்ஸ்டு ஸ்டேகர்டு எக்லிப்ஸ்டு ஸ்டேகர்டு அப்படின்னு மாறி மாறி ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். ஓகே, சரி, இந்த எக்லிப்ஸ்டு அண்ட் ஸ்டேகர்டு இதனுடைய பிணைப்பு கோணம் டைஹெட்ரல் ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது டைஹெட்ரல் ஆங்கிள்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த கோணத்துக்கு இந்த பிணைப்புக்கும் இந்த பிணைப்புக்கும் இடைப்பட்ட கோணம். சரியா? அதுதான் ஆக்சுவலாக டைஹெட்ரல் ஆங்கிள் அப்படிங்கும். இப்போ இதில் நம்ம ஸ்டேகர்டுக்கு என்ன மாதிரி இருக்குது, எக்லிப்ஸ்டுக்கு என்ன மாதிரி இருக்குது, ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக இந்த இடத்துல எழுதுறேன். அதாவது ஸ்டேகர்டு கன்ஃபர்முடைய பிணைப்பு கோணம் வந்து 60 டிகிரி, 60 டிகிரி. சரியா? 60 டிகிரி, அதே மாதிரி 180 டிகிரி, அதே மாதிரி 180க்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 300 டிகிரி, 300 டிகிரி. அதே மாதிரி அடுத்தது 360 வந்து எக்லிப்ஸ் போயிருது. அவ்வளோதான். இது மூணு ஆங்கிள் எழுதலாம். இப்போ அடுத்தது இங்கே எக்லிப்ஸ்டு கன்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய ஆங்கிள் 0 டிகிரி இருக்கலாம். அதே மாதிரி 120 டிகிரி, அதே மாதிரி அடுத்தது 120க்கு அடுத்து 240 டிகிரி, அதே மாதிரி அடுத்து 360 டிகிரி. சரியா? இப்போ இந்த கோணங்களில் வந்து அந்த மூலக்கூறானது வெதர் எக்லிப்ஸ்டாக இருக்கலாம் அல்லது ஸ்டேகர்டாக இருக்கலாம். இப்போது இதே மூலக்கூறை அடிப்படையாக வச்சு ஒரு பொதுவான இது எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதாவது ரெண்டு கார்பன், இந்த ரெண்டு கார்பனில் ஒன்று ஏ அப்படின்னு எடுத்துக்கிறேன், இன்னொன்று பி அப்படின்னு எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிறது எல்லாமே ஹைட்ரஜன் தான். சரியா? இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு எடுத்து இந்த ரெண்டு கார்பனை ஃபிக்ஸடாக வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ இதில் நம்ம எந்த மாதிரிலாம் நமக்கு ஸ்டெபிலிட்டியாக இருக்கட்டும், அது நிலைப்புத்தன்மையாக இருக்கட்டும், இல்லை வினைதிறனாக இருக்கட்டும், இது எல்லாமே நிறைய அப்ளிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கார்பனுக்கு இடையில என்ன பிணைப்பு தான் இருக்குது? ஒரு ஒற்றை பிணைப்பு தான் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கார்பன் கார்பன் எழுதியாச்சு. இந்த இடத்துல பி, இங்கே ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் எழுதியாச்சு. இதே போல் இந்த இடத்துல ஏ, அடுத்து இங்கே ஒரு ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் அப்படின்னு எழுதியாச்சு. இது என்ன அமைப்புப்பா? இப்போ தான் பார்த்தோம். இந்த கார்பன் நேர் பின்னாடி இருக்காங்க, பி நேர் ஏ இருக்குது, இந்த ஹச் நேர் இந்த ஹச், இந்த ஹச் நேர் இந்த ஹச் இருக்குது. அப்போ இது ஒரு எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மர். சரியா? That is a eclipsed conformer. சரி, இப்போ இந்த எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மரை நான் இந்த கார்பனை எப்போதுமே ஃபிக்ஸடாக வச்சுக்கிறேன். இதை மட்டும் என்ன பண்ணுறேன்? ரொட்டேட் பண்ணுறேன். எத்தனை டிகிரி? 60 டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணுறேன். அப்போ 60 டிகிரி ரொட்டேட் பண்ணனா இது கார்பன், இது ஆக்சுவலாக ஃபிக்ஸடாக இருக்குது, ஹைட்ரஜன் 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 அப்படின்னு வந்துருச்சு. இப்போ இந்தாண்ட இந்த சைடு கார்பன், இது 60 டிகிரி ரொட்டேட் பண்ண என்ன இருக்குது? இந்த சைடு ஹைட்ரஜன், சாரி இது பி, இந்த சைடு ஏ வந்து போயிருது. அப்போ அடுத்து இது நேரம் யார் வந்துருப்பாங்க? ஹைட்ரஜன், கீழே ஒரு ஹைட்ரஜன் அப்படின்னு வருது. இப்போ இது எப்படி இருக்குன்னு பாரு. இந்த பியும் ஏவும் எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு 60 டிகிரியில் இருக்குது. இப்போ இந்த 60 டிகிரியில் இருக்கிறப்ப இதனுடைய பெயர் வந்து நமக்கு காச் கன்ஃபர்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. காச் கன்ஃபர்மர். சரியா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது இதை எகைன் ஒரு 60 டிகிரிக்கு நான் ரொட்டேட் பண்ணுறேன். இதாவது இந்த கார்பனை ஃபிக்ஸ் வச்சு இது 60 டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணுறேன். அப்போ carbon hydrogen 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 again carbon. இதை எகைன் ஒரு 60 டிகிரினா இந்த ஏ எது நேரம் இருக்கும், இது நேரம் இருக்கும். இது ஆக்சுவலாக ஹைட்ரஜனில் பி. இப்போ இந்த ஏ வந்து எது நேரம் வந்துட்டாங்க? இது நேரு வந்துட்டாங்க ஏ. இப்போ இந்த ஹச் எது நேரம் வந்திருக்கும்? இது நேரம் வந்துட்டாங்க. இந்த ஹச் இது நேரம் வந்துச்சு. சரியா? இப்போ பாருங்க, இந்த பிணைப்பும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே ஆங்கிள் இருக்குது. அப்போ பி நேரு ஹச் இருக்குது. ஆனால் இங்கே இந்த ஹச் நேர் யார் தான் இருக்கா? ஏ தான் இருக்காங்க. அதனால இது என்ன சொல்லுவோம்னா பகுதி அளவு மறைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பார்ஷியல் எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மர் அப்படின்னு குறிப்பிடுவோம். பார்ஷியல் எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மர். சரிங்க சார். எகைன் நான் திரும்ப இதை ஒரு 60 டிகிரிக்கு ரொட்டேட் பண்ணுறேன். இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த கார்பனை ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு இதை மட்டும் தான் என்ன பண்ணிட்டு வரோம்? ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். அப்போ இதை எகைன் ஃபிக்ஸடாக வச்சிருக்கோம். கார்பன் பி ஹைட்ரஜன் ஹைட்ரஜனு, இந்த இடத்துல கார்பனு. இப்போ இந்த ஏ வந்து எது நேரம் வந்திருக்கும்? அப்படியே டேரெக்டாக கீழே வந்துடுது ஏ. அடுத்து இதில் மேலே இந்தாண்ட ஹைட்ரஜன், இந்த சைடு ஒரு ஹைட்ரஜன் அப்படின்னு போட்டாச்சு. இப்போ நல்லா கவனிங்க, இந்த பிக்கு நேரடி ஆப்போசிட்டாக தான் யார் வர்றாங்க? ஏ இருக்காங்க. அப்போ இதனால என்னன்னா இதுக்கு பேர் எதிர் எதிர் வசமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆன்டி கன்ஃபர்மர் அப்படின்னு குறிப்பிடுவோம். Anti conformer. Okay, that is anti conformer. அப்போ இது பார்ஷியல் எக்லிப்ஸ்டு, இது ஆன்டி கன்ஃபர்மர். திரும்ப இதை ஆக்சுவலாக ஒரு 60 டிகிரி ரொட்டேட் பண்ணுங்க. 60 டிகிரி ரொட்டேட் பண்ணிங்கன்னா என்ன வந்திருக்கும்? இந்த இடத்துல கார்பன் பி, அதே மாதிரி இந்த சைடு ஹைட்ரஜன் ஹைட்ரஜனு, இந்த இடத்துல கார்பனு. இது எது நேர் இருக்கும்? இது நேர் வந்துடுறாரு ஏ, இது நேர் ஒரு ஹைட்ரஜன், இது நேர் ஒரு ஹைட்ரஜன் அப்படின்னு வருது. இப்போ இந்த மூலக்கூறுல இந்த பிணைப்பும் இதுவும் எப்படி இருக்குது? ஒரே ஆங்கிள் இருக்குது. ஆனால் பி நேரு ஹச் தான் இருக்குது. அதனால இதை என்ன சொல்லுவாங்க? ஒரு பார்ஷியல் எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மர் அப்படின்னு குறிப்பிடுவோம். அப்போ இங்கேயும் ஆல்ரெடி என்ன சொன்னால் பார்ஷியல் எக்லிப்ஸ்டு, இங்கேயும் பார்ஷியல் எக்லிப்ஸ்டு. அப்போ அப் டு இது வரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு என்னது 4 இது வந்துருச்சு. Eclipsed, Gauche, partial eclipsed, anti conformer. இந்த 4 மாற்றியம் தான் ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். Okay okay, your understood, thank you. இப்போ நெக்ஸ்ட் இதே இதை நம்ம நியூமன்லையும் சொல்லலாம். இப்போ இதே மூலக்கூறு நியூமன் அமைப்பில் கார்பன் பி ஹைட்ரஜன் ஹைட்ரஜனு. இப்போ இந்த இடத்துல பேக் சைடு இருக்கக்கூடிய கார்பன் இந்த இடத்துல ஏ, அடுத்து இந்த சைடு ஒரு ஹைட்ரஜன், இந்த சைடு ஒரு ஹைட்ரஜன் அப்படின்னு இருக்குது. இப்போ இது ஆக்சுவலாக என்னது நமக்கு இதுக்கு டேரக்ட் ஆப்போசிட்ல இருக்குது, பின்னாடி பக்கம் இருக்கனால தான் நான் அதை கொஞ்சம் குட்டியுண்டா பின்னாடி எழுதிருக்கேன். ஆனால் என்னன்னா இது ரெண்டு ஒரே ஆங்கிள் இருக்குது. அதாவது இது ஆக்சுவலாக ஃபுல்லி எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்க சார், இது ஃபஸ்ட் கார்பன் நான் ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு செகண்டில் இருக்கக்கூடிய கார்பனை ரொட்டேட் பண்ணுறேன். அப்போ இந்த இடத்துல carbon B hydrogen hydrogen, second கார்பனை 60 டிகிரி ரொட்டேட் பண்ணால் இது நேரம் வந்துருமா? ஏ எஸ், இந்த இடத்துல ஏ இது நேரம் வந்துச்சு. அதே மாதிரி இங்கே ஒரு ஹைட்ரஜன், இந்த சைடு ஒரு ஹைட்ரஜன், இந்த மாதிரி நமக்கு கிடச்சிச்சு. திரும்ப இது பேர் என்ன சொன்னப்பா? காயட்ஸ் கன்ஃபர்மர் அப்படின்னா. திரும்ப இதை எகைன் ஒரு 60 டிகிரி ரொட்டேட் பண்ணுங்க, என்ன இருக்கா? கார்பன் பி ஹைட்ரஜன் ஹைட்ரஜன், அடுத்து இந்த ஏ என்ன இருக்குது? இது நேரம் வந்துருமா? A hydrogen hydrogen. Very good. அப்போ இது என்னது ஆக்சுவலாக? It's a partial eclipsed conformer, பகுதி அளவு மறைத்தல் மாற்றியம். அடுத்து இதை எகைன் 60 டிகிரி ரொட்டேட் பண்ணுங்க, that's a carbon B hydrogen hydrogen. இப்போ இந்த பிக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்ல யார் வந்துறாங்க? ஏ வந்துறாங்க. ஏ அதே மாதிரி இதுக்கடையில் ஒரு ஹைட்ரஜன், இதுக்கடையில் ஒரு ஹைட்ரஜன். அப்போ இந்த ஏவும் பிவும் எப்படி இருக்குன்னா எதிர் எதிர் அமைப்பில் இருக்குது. அப்போ இது ஆக்சுவலாக என்ன சொல்லுவோம்? It's anti conformer. அப்போ இந்த நான்கு தான் ரிப்பீட்டடாக வந்திருக்கும் அப்படின்னு நம்ம இந்த சாகார்ஸ் அமைப்பை வச்சுமே சொல்லியிருப்போம். இது ஆக்சுவலாக என்ன அமைப்பு அப்படின்னா it's Newman அமைப்பு. நியூமன் அமைப்பில் இந்த நாலு தான் ரிப்பீட்டடாக வரப்போகுது. திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஆர்வடி இருக்கும், ரொட்டேட் பண்ண பண்ண வந்துகிட்டே இருக்கும். இப்போ ஒரு விஷயம், இந்த ஏ அண்ட் பி இது இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஏ அண்ட் பி இவங்களில் எந்த மாதிரியான தொகுதி அல்லது அணு இருந்தால் நிலைப்புத்தன்மை யாருக்கு அதிகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக நான் ஏ அண்டு பி இது ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஹைட்ரஜன் பிணைப்பு இருந்தால் அதனுடைய நிலைப்புத்தன்மை வரிசை பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா that's காயட்ஸ் கன்ஃபர்மருக்கு அதிகம், அதுக்கடுத்து ஆன்டி கன்ஃபர்மரு, அதுக்கடுத்து பார்ஷியல் எக்லிப்ஸ் கன்ஃபர்மர், அதுக்கடுத்து ரொம்ப கம்மியாக இருக்குது யாருன்னா ஃபுல்லி எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மர். சரியா? இது வந்து நிலைப்புத்தன்மை வரிசை, நிலைப்பு தன்மை வரிசை. அப்போ ஹைட்ரஜன் பிணைப்பு எங்கெல்லாம் உருவாகும்னு நமக்கு தெரியணும். For example A and B ரெண்டு பேருமே ஈக்குவல் ஃபார் OHO NH2ஆவோ அல்லது HCFஆவோ இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஹைட்ரஜன் பிணைப்புகளை உருவாக்கும். சரி, இப்போ சப்போஸ் ஏ மற்றும் பி ரெண்டுதுமே, ஏ அண்ட் பி இரண்டுலையுமே ஹைட்ரஜன் பிணைப்பு இல்லை அப்படின்னா, ஹைட்ரஜன் பிணைப்பு இல்லை எனில் அதனுடைய நிலைப்புத்தன்மை வரிசை என்ன? நிலைப்புத்தன்மை வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ இதில் ஆன்டி கன்ஃபர்மரு மோஸ்ட் ஸ்டேபிள் ஆயிடுறாரு. அதுக்கடுத்து யார் வராங்க? காயட்ஸ் கன்ஃபர்மர், அதுக்கடுத்து பார்ஷியல் எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மர், அதுக்கடுத்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஃபுல்லி எக்லிப்ஸ்டு கன்ஃபர்மர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதனால அப்படின்னா நமக்கு இந்த பல்கி குரூப் அதிகரிக்கும் போது, அதாவது ஒரு பெரிய தொகுதியை வந்து அதிகரிக்கும் போது அந்த இடத்துல கொள்ளிட விளைவானது ஏற்படுது. அதாவது ஸ்டெரிக் ஹிண்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்ளிட விளைவு ஏற்படுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த மூலக்கூறு பாருங்க. இப்போ இதில் ஏ மற்றும் பி ரெண்டுமே CH3ன்னு வச்சுக்கோங்க. அப்போ CH3 இருந்தால் அதை மட்டும் எழுதுறேன். ஏ அண்ட் பி ரெண்டுமே CH3 அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ என்ன இருக்குங்க? CH3 கீழே ஒரு கார்பன், ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் அப்படின்னு இருக்கு. இப்போ இது பின்னாடி இருக்கக்கூடிய கார்பன் அதே நேருக்கு இந்த இடத்துல ஒரு CH3, இங்கே ஒரு H, இங்கே ஒரு H. இப்போ இந்த CH3 இதுவும் ஒரு பெரிய தொகுதிகள். அப்போ ரெண்டுமே பெரிய தொகுதியாக இருக்கனால ஒரே கோணத்தில் இது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அல்லது இதனுடைய நிலைப்புத்தன்மை மிக மிக குறைவாக இருக்கும். சரியா? அதனால தான் இந்த ஃபுல்லி எக்லிப்ஸ்டு கன்ஃபார்மர் வந்து நிலைப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப குறைவு தான். வரிசையில் நிலைப்புத்தன்மை கம்மி. இதே இது ஆன்டி கன்ஃபார்மர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி எழுதலாம்? CH3 C H H, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு CH3, இந்த சைடு ஒரு ஹச், இந்த சைடு ஒரு ஹச். இப்போ இங்கே ஒரு CH3, இங்கே ஒரு CH3 இருக்குது. இப்போ இது ரெண்டு எப்படி இருக்குது? எதிர் எதிர் திசையில் இருக்குது. அப்போ அதாவது ஆன்டி கன்ஃபார்மர், ஆன்டி வசஅமைப்பு மாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதனுடைய நிலைப்புத்தன்மை கொஞ்சம் அதிகம் இதை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நான் இது ரெண்டு இடத்துல போய் நெருக்கிக்கிட்டு இல்லை, கொள்ளிட விளைவை ஏற்படுத்தல இது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா கொள்ளிட விளைவை ஏற்படுத்துது. அதனால இதனுடைய நிலைப்புத்தன்மை அதிகம், இதுக்கு கம்மி. சரியா? சரி, இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ஏ அண்ட் பி ரெண்டுமே OH ஆக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஹைட்ரஜன் பிணைப்பு ப்ரீவியஸாக ஒரு ஆர்டர் பார்த்தா அது வந்திருக்கும். இப்போ அது அப்படி எடுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல கார்பன் OH ஹைட்ரஜன் ஹைட்ரஜனு. இப்போ அதே இதில் இந்த இடத்துல இன்னொரு OH ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் அப்படின்றது. இப்போ இந்த OHக்கு இதுக்கு இடையில ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகுமா அப்படின்னா நமக்கு ஹைட்ரஜன் பிணைப்பை பொறுத்த மட்டும் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போனாலும் உருவாகாது, ரொம்ப க்ளோஸ் டிஸ்டன்ஸில் வந்தாலும் ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகாது. அப்போ இது ஆக்சுவலாக நிலைத்தன்மை கம்மி தான். யாரை கம்பேர் பண்ணும்போது அந்த காய்ட்ஸ் கன்ஃபார்மர் கம்பேர் பண்ணும்போது காய்ட்ஸ் கன்ஃபார்மர் வந்து இப்போ இந்த இடத்துல கார்பன் OH, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு OH, அதே மாதிரி அடுத்து இந்த இடத்துல ஒரு ஹச் ஹச், இது ஆக்சுவலாக உள்ள வரை இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஹச், இங்கே ஒரு ஹச். இப்போ இதுக்கு ரெண்டு பேத்துக்கு இடையில நமக்கு ஹைட்ரஜன் பிணைப்பானது உருவாகுது. அப்போ இது ஆக்சுவலாக காய்ட்ஸ் கன்ஃபார்மர், காய்ட்ஸ் கன்ஃபார்மர், இது நமக்கு எக்லிப்ஸ்டு கன்ஃபார்மர். இப்போ ஈவன் தோ இந்த எக்லிப்ஸ்டு எப்படி உருவாகாதோ அதே போல் ஆன்டி கன்ஃபார்மர் வந்தாலும் என்னாகாது, உருவாகாது. அதனால தான் இந்த ஹைட்ரஜன் பிணைப்பு இருக்கக்கூடியதில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா காய்ட்ஸ் கன்ஃபார்மருக்கு அதிக நிலைத்தன்மை, அதுக்கடுத்து ஆன்டி கன்ஃபார்மர், அதுக்கடுத்து பார்சல் எக்லிப்ஸ்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபுல்லி எக்லிப்ஸ்டு. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் நமக்கு முக்கியம். அப்போ சிம்பிளாக என்ன சொல்ல வரோம்னா இந்த ஏ மற்றும் பி அப்படிங்கிறடைய தொகுதியுடைய தன்மைகள் படிக்கணும். எதுல எல்லாம் ஹைட்ரஜன் பிணைப்பு இன்டர்மாலிகுலர் ஃபோர்ஸ் இருக்குதோ அவங்களுக்கு இந்த காய்ட்ஸ் மோஸ்ட் ஸ்டேபிளாகவும் ஃபுல்லி எக்லிப்ஸ்டு லெஸ் ஸ்டேபிளாக இருக்க போகுது. இதே இது ஹைட்ரஜன் பிணைப்பு இல்லை, ஒரு பல்கி குரூப்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆன்டி கன்ஃபார்மர் மோஸ்ட் ஸ்டேபிளாகவும் பார்சல் ஃபுல்லி எக்லிப்ஸ்டு லெஸ் ஸ்டேபிளாகவும் இருக்கும். ஓகே, இது ஒவ்வொருக்குமே எனர்ஜி பேரியர் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் 3 kilo calorie per mole அல்லது கிலோ ஜூல் சொன்னோம்னா 12.55 kilo joule per mole இந்த மாதிரிலாம் இருக்குது. I think you are well clearly understood இந்த வசஅமைப்பு மாற்றியம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி தான், நல்லா படிச்சிடலாம். If you like in this video you can subscribe and share your friends. Thank you, thank you very much. Thank you.